One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது முருகரை வந்து வழிபடக்கூடியவர்களோட எண்ணிக்கை வந்து பொதுவாக தமிழ்நாட்டில் அதிகம் தானே. இப்போ முருகர் அப்படின்னு வரும்போது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் பார்த்திங்கன்னா முழு முதற் கடவுள், தமிழ் கடவுள் எல்லாமே வந்து முருகனுங்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் பக்தர்களில் பெரும்பாலான பக்தர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் முருக வழிபாடு செய்பவர்களாகவே இருக்கிறார்கள். முருகனை பொறுத்தவரையும் நம்ம கடவுளாக எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்மளுடைய முப்பாட்டனாக எடுத்தாலும் சரி, ஏன்னா இது தமிழ் இலக்கியங்களும் சொல்கிறது, வரலாறும் சொல்கிறது வந்து நம்மளுடைய முழு முதற் கடவுள் முருகன் அப்படிங்கிறதுனால முருகனை சிறப்பித்து அப்பப்போ நிகழ்ச்சிகள் நிறைய நடந்தால் கூட ஜோதிட ரீதியாக நம்ம முருகனை குறித்து சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு. குறிப்பாக வந்து பல பேருடைய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த ராசியில் பிறந்திருக்கேன், எந்த முருகனை வழிபடுறது, நான் அந்த ராசியில் பிறந்திருக்கேன், எந்த முருகனை வழிபடுறது அப்படின்னு கேட்குறாங்க. முருகனுக்கு உகந்த கிரகம், அதாவது எந்த கிரகம் வந்து முருகனுக்கு பொருத்தமான கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது நவக்கிரகங்களில் வந்து செவ்வாய் தான் வந்து முருகனுக்கு பொருத்தமான கிரகம். செவ்வாய்னாலே உங்களுக்கு நல்லா இருக்கும்ல, சிவந்தவன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. சிவப்பு கிரகம் தானே செவ்வாய். அப்போ செவ்வாய்ங்கிறது சிவந்தவன், சிவந்த கிரகம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சேய் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. சேய்னா அந்த இடத்துல குழந்தை அப்படின்னு எடுத்துக்கலாம். சிவந்த, இப்படி பல பேர்களில் உள்ள முருகனை வந்து ஒரு ஒருத்தங்களும் வந்து வெவ்வேறு முருகனை வழிபடுறாங்க. அதாவது நம்ம ஆறுபடை கோயில்களை சொல்கிறோம். அதை தாண்டி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலும் சிறப்புற்ற முருகன் கோயில்கள் இருக்குது. குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து மலை கடவுள், குறிஞ்சி நிலத்துக்கு சிறப்பான கடவுள் முருகன் சொல்லப்பட்டாலும் எல்லா இடத்துக்கும் தமிழர்கள் வாழக்கூடிய எல்லா இடத்துக்கும் பொதுவான கடவுளை நம்ம முருகனை பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது செவ்வாய் அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த கிரகம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ செவ்வாய்ங்கிறது ஜாதக கட்டத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் உரிய கிரகம் வந்து செவ்வாய். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களும் மேஷ ராசிக்காரர்களும் தான் செவ்வாய் முருகனை வழிபடணும் அப்படின்னு எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா கடவுளையும் எல்லாரும் வழிபடலாம். ஏன்னா இந்த இடத்துல மன ஒருமைப்பாட்டு, நம்ம கடவுள்கிட்ட போய் நம்ம சிலவற்றை வந்து முறையிட்டு நம்ம சொல்கிறோம், சில விஷயங்களை கேட்குறோம் இல்லையா? அப்போ அந்த இடத்துல மனமுருகி வேண்டும் போது எல்லா கடவுளும் வந்து கருணையோடு தானே, கருணை இருந்தால் தானே கடவுள். அப்போ கடவுளுங்கிறது வந்து அது ஒரு நம்பிக்கை. நமக்கு தொடர்ந்து நம்ம நல்லது கெட்டதுகளை எல்லாத்தையும் வந்து கடவுளோட பகிர்ந்துக்கிறது, நமக்கு தேவையானதை கேட்டுக்கிறது, வேண்டுதல்களை வச்சுக்கிறது, இப்படி நிறைய வேலைகளை செஞ்சுட்டு வரும்போது அப்போ மேஷ ராசிக்கு உரிய கடவுள் தான் முருகன், விருச்சிக ராசிக்கு உரிய கடவுள் தான் முருகன், அல்லது செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய மகர ராசிக்கு உரிய கடவுள் முருகன், அல்லது செவ்வாய் நீச்சம் பெறக்கூடிய கடகராசிக்கு உரிய கடவுள் செ முருகன். இப்படியெல்லாம் நம்ம பார்க்குறத விட்டுட்டு ஜென்ரலாக பார்க்குறோம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம் இல்லையா? பன்னெண்டு ராசிகளில்.
மேஷத்தில் தொடங்கி ரிஷபத்தில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனம், கடகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ராசியாக சொல்லிட்டு வரும்போது கடைசியாக மீனத்தில் வந்து முடியுது. இப்போ இந்த முருகனை என்ன நினைக்கிறாங்கன்னா, எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த முருகனை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது இது ரெண்டு விதமாக பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எந்த இடத்துல இருக்குங்கிறத பார்த்து அந்த இடத்துக்குரிய முருகனை தேர்ந்தெடுத்து வழிபடுறது ஒரு டைப்பு. அடுத்தது இந்தந்த ராசிக்காரர்கள் இந்தந்த இடத்துல உள்ள முருகனை வழிபடுறது ஒரு சிறப்பு அப்படின்னு ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். இது வந்து நம்மளுடைய சேனலில் பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் வந்து தொடர்ந்து பெரிய அளவுக்கு பேசுறதில்ல. ஜோதிடத்தை ஆய்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் மக்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய அவர்கள் அவர்களுக்கு வந்து விழிப்புணர்வு பெறக்கூடிய விஷயங்களை தான் தொடர்ந்து பேசிட்டு வரோம். இருந்தாலும் பலருடைய கேள்விகளுக்கு செவி சாய்த்து நம்ம சில விஷயங்களை சொல்கிறோம். கடவுளை வணங்கு அப்படின்னு சொல்கிறது எந்த காரணத்திலும் தவறு கிடையாது இல்லையா? அதனால் நம்ம இந்த இடத்துல என்ன சொல்ல போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மேஷம் மேஷம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிட ரீதியாக எந்தெந்த பகுதி தமிழ்நாட்டை குறிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், இன்னும் சில நேரங்களில் பார்க்கும்போது வேலூர் போன்ற மாவட்டங்களை குறிக்கிறதுனால வேலூர், திருவண்ணாமலையெல்லாம் குறிக்கிறதுனால இந்த பகுதியில் உள்ள முருகனை வழிபடலாம். அப்போ மேஷ ராசியில் பிறந்தவர்களும் மேஷத்தில் செவ்வாய் இருப்பவர்களும் அந்த பகுதியில் என்னென்ன முருகன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வித ஒரு மூணு முக்கியமான முருகன் இருக்காங்கல்ல. திருத்தணி முருகனை கண்டிப்பாக வழிபடலாம் இல்லையா, அது ஒன்று எடுத்துக்கலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா திருப்போரூர் முருகனை வழிபடலாம், வள்ளிமலை முருகனை வழிபடலாம். இந்த மூன்று முருகனை, அதாவது நீங்கள் மேஷ ராசியாக இருக்கிற பட்சத்தில் அல்லது மேஷத்தில் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. குறிப்பாக ஏன் இதை குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகியல் ஜோதிடத்தில் மேஷம் எந்தெந்த பகுதியில் வருதுன்னு பார்க்கும்போது அங்கே உள்ள பிரசித்தி பெற்ற கோயில்களாக நம்ம எடுக்கும்போது திருத்தணி முருகன் கோயில் மேஷராசியில் வருகிறது. அதேமாதிரி திருப்போரூர் முருகன் கோயிலும் மேஷராசியில் வர்றதுனால அங்கேயும் எடுத்துக்கலாம். வள்ளிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வள்ளிமலை முருகனும் சிறப்பான கோயில்கள் தான். இன்னும் பல கோயில்கள் இருக்குது. இந்தந்த பகுதியில் உள்ள பழமையான கோயில்கள், அப்புறம் வந்து பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற கோயில்களை வந்து நீங்கள் வழிபடலாம். இருந்தாலும் கூட எல்லா கோயிலையும் எல்லாருக்கும் தெரியாதுங்கிறதுனால இந்த மூன்று கோயில்களை நம்ம முக்கியமாக எடுத்துக்கிட்டு மேஷத்தில் செவ்வாய் இருப்பவர்களும் மேஷராசிக்காரர்களும் இந்த முருகனை வழிபடுவது சிறப்பு. இது காரண காரியங்கள் அடிப்படையில், உலகியல் ஜோதிடர் அடிப்படையில் நாம் சொல்லக்கூடிய கருத்து. இதில் வேறு எதுவும் நம்ம வந்து புதுசாலாம் திணிக்கலாம் விரும்பலைங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ரிஷபராசி அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்கள் எந்த முருகனை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்குள்ள பிறந்தவர்கள் அல்லது ரிஷபராசியில் செவ்வாய் இருப்பவர்கள் எந்த மாதிரியான முருகனை வழிபடலாம் போது இதுவும் பார்த்திங்கன்னா சென்னை மற்றும் சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளை குறிக்கக்கூடியது வந்து உலகியல் ஜோதிட பதி நம்ம ரிஷபராசியை எடுத்துக்கிறோம். இதில் ரொம்ப முக்கியமான கோயில்னால் வள்ளலாருடைய பாட்டிலே பார்த்திங்கன்னா கந்தர்கோட்டம் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கு இல்லையா? கந்தகோட்டம் முருகன் கோயிலை வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அதாவது இந்த ராசி மண்டலத்தில் இந்த ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு இது பொருத்தமான இடம் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
அது மட்டும் இல்லை, சிறுவாபுரி முருகனையும் வழிபடலாம். ஏன்னா சென்னையை ஒட்டியுள்ள முருகனாக இருக்கிறதுனால சிறுவாபுரியில் இருக்கக்கூடிய முருகனையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, முருகனை வழிபடலாம். இந்த முருகன்கிட்ட போனால் எனக்கு வீடு கிடைக்கும், அந்த முருகன்கிட்ட போனால் எனக்கு பணம் கிடைக்கும்னு போகக்கூடாது. மன நிறைவுக்காக நம்ம போகிறோம். அன்னையோட மடியில் படுக்கும்போது ஒரு இன்பம் இருக்கும்ல, அதாவது எந்த கவலையும் இல்லாமல் தூங்கலாம் இல்லையா? அதுபோல் தான் கடவுளோட ஒரு அரவணைப்பு கடவுளாக தான் நம்ம பார்க்கணுமே தவிர அங்கே போனால் பணம் கிடைக்கும், அப்பா அப்பா எவ்வளோ சொத்து கொடுப்பாரு, அம்மா எவ்வளோ சொத்து கொடுப்பாங்கன்னு பார்க்கக்கூடாதுல்ல. கடவுளை அந்த முறையில் அணுகும்போது அவர்களுக்கு வந்து நமக்கு நல்ல பலனை கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது, மிதுன ராசியில் செவ்வாய் இருந்தாலும் அல்லது மிதுன ராசிக்காரர்கள் எந்த முருகனை வழிபடணும் அப்படின்னு கேட்டால் கூட, மிதுன ராசிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டத்தில் ஆரம்பித்து கடலூர் மாவட்டம் வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டத்தோட சில பகுதிகள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் தென்னார்காடு மாவட்டம், பழைய தென்னார்காடு மாவட்டம் கிட்டத்தட்ட விழுப்புரத்தில் ஒரு பகுதி கூட பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் வந்துடுது இல்லையா? அப்போது மயிலத்தில் இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவது அவர்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, சிதம்பரத்து அருகில் இருக்கக்கூடிய பரங்கிப்பேட்டையில் இருக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி கோயில்களை வழிபடுவதும் அவர்களுக்கு சிறப்பு. நிறைய கோயில்கள் இருந்தாலும் சில கோயில்களை நாம் ஏன் குறிப்பாக சொல்கிறோன்னா, அந்த ராசி அடிப்படையில், உலகியல் ஜோதிட அடிப்படையில் அங்கே உள்ள நட்சத்திரங்கள் சிலவற்றை அடிப்படையாக வச்சு சொல்லும்போது இந்த மாதிரியான கோயில்களை நம்ம சொல்கிறோம். கூடுமான வரைக்கும் இந்த பகுதியில் உள்ள எல்லா முருகன் கோயில்களையும், புகழ்பெற்ற முருகன் கோயிலையும் சென்று நீங்கள் வணங்கினாலே உங்களுக்கு அந்த பெருமை தரும். இருந்தாலும் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறது இந்த ரெண்டு மூணு கோயில்களை சொல்கிறோம். அடுத்து கடகராசியில் பிறந்தவர்கள் எந்த முருகனை வழிபடலாம் அப்படின்னு நினைச்சாலும், கடகராசியில் செவ்வாய் இருந்தாலும் அவர்கள் எந்த மாதிரியான முருகனை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, கடகராசிங்கிறது தமிழக கடற்கரையோர பகுதி, இந்த தஞ்சாவூர், அதுக்கப்புறம் நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களை ஒட்டுன கடற்கரை பகுதிகளை வந்து நம்ம வந்து கடகராசிக்குள்ளே வந்து உலகியல் ஜோதிட ரீதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய எட்டுக்குடி முருகனை வந்து வழிபடலாம். அதே போல் தரங்கம்பாடி அருகில் திருக்கடையூர் பக்கத்திலே இருக்கக்கூடிய திருவிடைக்கழி அப்படிங்கிற ஒரு முருகன் கோயில் வந்து சிறப்பு பெற்ற கோயில். அப்போ எட்டுக்குடி முருகன் கோயிலை வழிபடுவதும் சிறப்பு. அதே போல் பார்த்திங்கன்னா பொறையாறு அருகில் இருக்கக்கூடிய அந்த திருவிடைக்கழி முருகன் கோயிலையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு தரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது சிம்ம ராசியில் செவ்வாய் இருந்தாலோ அல்லது சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் எந்த முருகனை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சிம்ம ராசிங்கிறது உலகியல் ஜோதிட அடிப்படையில் ரெண்டு மூணு ஏரியாக்களை குறிக்குது. சிவகங்கை மாவட்டத்தோட சில பகுதிகளையும் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் சிம்ம ராசின்னு வரும்போது திண்டுக்கல் மாவட்டத்தோட சில பகுதிகளையும் நம்ம எடுக்கும்போது பழனி முருகனை வழிபடுவது வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா பழனி முருகன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு முருகனுங்கிறதுனால சிம்மத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் பழனி முருகனை வழிபடுவது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து கன்னியில் செவ்வாய் இருந்தால் அல்லது கன்னி ராசியில் பிறந்தவர்கள் எந்த முருகனை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முருகன் குன்றம் கோயில் அல்லது தக்கலை முருகன் கோயில், இந்த ரெண்டு இடங்களில் உள்ள முருகன் கோயில் வந்து சிறப்பு பெற்ற கோயில் தான். இருந்தாலும் கன்னிராசி அப்படின்னு வரும்போது கன்னியாகுமரி மாவட்டம் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற முருகன் கோயிலை எந்த முருகன் கோயிலை வேணாலும் நீங்கள் வழிபடலாம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிங்கிறது உலகியல் ஜோதிட அடிப்படையில் பார்க்கும்போது சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களை சுற்றி குறிக்கிறதுனால திருச்செந்தூர் முருகன் கோயிலை வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ துலாம் ராசியில் பிறந்தவர்கள் முருகனை வழிபடணும் அப்படின்னு நினச்சா கூட துலாம் ராசியில் செவ்வாய் இருந்தாலும் அவர்கள் இந்த மாதிரியான முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து விருச்சிக ராசியில் செவ்வாய் இருந்தாலோ அல்லது விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த முருகனை வழிபடலாம் அப்படின்னு கேட்டால் கூட பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிட அடிப்படையில் விருச்சிக ராசிங்கிறது கிட்டத்தட்ட ஈரோடு மாவட்டம் இல்லை சேலம் மாவட்டத்தோட சில பகுதிகள் இதெல்லாம் குறிக்கிறதுனால அந்த பகுதியில் புகழ்பெற்ற சிறப்பான கோயில்கள் அப்படின்னு பார்க்கும்போது சென்னிமலை முருகன் கோயில் வந்து ரொம்ப சிறப்பை தரும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கலாம். அவ விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தாலும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் எந்த முருகனை வழிபடணும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சென்னிமலை முருகன் கோயில் வழிபாடு வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையுங்கிறத பார்த்துக்கலாம். அடுத்து தனுசு ராசியில் பிறந்தவர்கள் எந்த முருகனை வழிபடலாம் அல்லது தனுசு ராசியில் செவ்வாய் இருந்தால் எந்த முருகனை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது கோவை, திருப்பூர் அதை சுற்றியுள்ள பகுதிகளை குறிக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய மருதமலை முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். மருதமலைங்கிறது கிட்டத்தட்ட கோவையோட ஒட்டிய பகுதிகளிலே இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து அருகிலே இருக்கிறதுனால அது மலை மீதும் இருக்கிறதுனால அது வழிபடுவது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மகர ராசியில் பிறந்தவர்கள் அல்லது மகரத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் எந்த மாதிரியான முருகனை வழிபடலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்படி வரும்போது இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் உள்ள புகழ்பெற்ற முருகன் கோயில்களை வழிபடுவது சிறப்பு. நாம் எந்த இடத்துல வந்து குறிப்பிட்டு சொல்வது என்னென்னா அரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கைலாயபுரம் முருகன் கோயிலை வழிபடுவது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா அங்கே இருக்க கோயில்கள் நிறைய பழமையான கோயில்கள் இருந்தால் கூட இது வந்து அந்த இடத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. கும்பராசியில் பிறந்தவர்கள் அல்லது கும்பராசியில் செவ்வாய் இருக்க பிறந்தவர்கள் எந்த முருகனை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது மேட்டூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய தங்கமாபுரி பட்டணம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவது சிறப்பு. அதுவும் இன்னும் குறிப்பு சொல்ல போனோம்னா மேச்சேரி பக்கத்தில் மல்லிகுந்தம் அப்படிங்கிற ஒரு கோயிலில் மலை மேலே இருக்கக்கூடிய அந்த முருகனை வழிபடுவதும் அவர்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மீன ராசியில் பிறந்தவர்கள் அல்லது மீன ராசியில் செவ்வாய் இருப்பவர்கள் எந்த கடவுளை வழிபடலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது மீன ராசிங்கிறது கிட்டத்தட்ட பாண்டிய நாட்டை குறிப்பதால் மதுரை அருகிலேயே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடுவது அவர்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும் அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிட அடிப்படையில் எந்தெந்த முருகனை வழிபடலாம்ங்கிறது ஒரு ஆலோசனையாக சொல்லப்பட்டு வந்தபோது கூட இந்த செவ்வாயோட தன்மையை வச்சு தான் சில இடங்களில் நீங்கள் முடிவு பண்ணணும். இப்போ செவ்வாய் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து மலை மேலே இருக்கக்கூடிய செவ்வாய்ங்கிற முருகனை குறிக்கும். விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது அம்மனை குறிக்கும். இதுக்கு பேர் கீழ் செவ்வாய்னு பேர். அதே போல் கடகத்தில் இருக்கக்கூடிய நீச்ச செவ்வாயும் மகரத்தில் இருக்கக்கூடிய உச்ச செவ்வாயும் அனுமனை குறிக்கும். இதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு முருகனை தான் வழிபடணும் அப்படின்னு ஒரு ஈர்ப்பம் வந்ததுன்னா நீங்கள் அந்த இடத்துல போய் வழிபடலாம்.
இல்லை இந்த இடத்துல செவ்வாய் இந்தந்த இடத்துல இருக்கும்போது இது இதெல்லாம் வழிபடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, இப்போ மேஷத்தில் செவ்வாய் இருந்தால் முருகனை வழிபடுங்க, விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தால் அம்மனை வழிபடுங்க. அடுத்தது கடகத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலோ மகரத்தில் உச்சம் பெற்றிருந்தாலோ அனுமனை வழிபடும்போது இந்த செவ்வாய் வழிபாடு வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது இந்த செவ்வாய் எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறது, இந்த செவ்வாயை வேறு என்ன கிரகங்கள் பார்வை செய்கின்றன அப்படிங்கிறத பார்த்தும் இந்த கோயில் வழிபாடுங்கிறது மாறுபடும். இருந்தாலும் முருகனை வழிபட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.